வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் தலைப்பு புற்றுநோய். அதாவது புற்றுநோய் வந்து எதனால் வருகிறது, அது எப்படி தடுப்பது, வந்தால் எப்படி குணமாக்குவது என்பதை பார்ப்போம். அதாவது புற்றுநோய் வந்து ஒரு உயிர்கொல்லி நோய். ஒரு காலத்தில் வந்து நம்ம திரைப்படங்கள் தான் பார்த்துருப்போம். அது புற்றுநோயால் வந்து இறக்கிறத வந்து நம்ம திரைப்படங்களை பார்த்துருப்போம். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரிந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்களுக்கெல்லாம் வந்து புற்றுநோய் இருக்கிறத நம்ம வந்து அறிவோம். காரணம் என்னென்னா, நம்ம சாப்பிட்ற உணவு வந்து நஞ்சாயிடுச்சு. அதே மாதிரி சுவாசிக்கிற காற்றும் நஞ்சாயிடுச்சு, குடிக்கிற தண்ணி வரைக்கும் உங்களுக்கு நஞ்சாயிடுச்சு. இதனால தான் வந்து உங்களுக்கு வந்து புற்றுநோய் வருகிறது. அது உணவு வந்து மருந்தாக இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த உணவே வந்து நஞ்சாகி நம்மளுக்கு வந்து கெமிக்கல் மூலமாக வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா உடம்புல சேரும்போது உங்களுக்கு வந்து புற்றுநோய் வருகிறது. அது எப்படிங்கிறத பார்ப்போம். அது நாம் உண்கின்ற உணவு பார்த்திங்கன்னா அது நம்ம குடலில் உள்ள ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் மூலம் வந்து செரிக்கப்பட்டு நம்ம உடல்கள் உள்ள செல்களுக்கு வந்து அது வந்து கடத்தப்படுகிறது. அது உடல் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான செல்களால் தான் நம்ம உடம்பு வந்து ஆக்கப்பட்டிருக்கு. நம்ம சாப்பிட்ற உணவு வந்து நல்ல உணவாக இருக்கும்போது என்ன ஆகும்னா அது செரிக்கப்பட்டு நம்மளுடைய செல்களுக்கு வந்து அது வந்து கடத்தப்படுகிறது. அதனால் வந்து வளர்ச்சிதை மாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்களாம் அறிவீங்க. அதுக்கு பேர் வந்து வளர்ச்சிதை மாற்றம். அதாவது வந்து செல்லு வந்து பழைய செல்கள் அழிந்து வந்து புது செல்கள் வந்து தானாக உருவாக்கிக்கும். இது வந்து வளர்ச்சிதை மாற்றம்னு சொல்கிறோம். செல்களால் வந்து ஒரு உணர்ந்து கொள்ள முடியாத அளவுக்கு போகும்போது என்ன ஆகும்னா அந்த கெட்ட உணவுகள் வந்து நம்ம செல்களில் வந்து தங்கிடும். அது தங்கி வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து வளர ஆரம்பிச்சிடும். அது நம்முடைய உணவுகள் வந்து மருந்தாக இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த செல்கள் வந்து கெட்ட செல்கள்லாம் அழிந்துடும். அதே வந்து நம்ம திரும்ப திரும்ப கெமிக்கல் கலந்ததோ அதுக்கு வந்து அந்த செல்களுக்கு தேவையான உணவுகளை ரொம்ப சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அது வளர்ந்து என்ன ஆகுதுன்னா புற்றுநோயாக மாறுகிறது. இதுதாங்க புற்றுநோய். அதாவது வந்து நம்மளுடைய செல்கள் வந்து நல்ல உணவாக இருக்கிற வரைக்கும் வந்து பழைய செல்கள்லாம் அழிஞ்சிட்டு புதிய செல்கள் வந்து உருமாறும். அதுவே வந்து கெமிக்கல் கலந்த உணவுகள் மற்றும் அது ஒத்துக்கொள்ளாத உணவுகள் வந்து செல்களுக்கு போகும்போது என்ன ஆகும்னா அந்த செல்களில் தங்கி என்ன ஆகும்னா அந்த செல்கள் வந்து புற்றுநோய் செல்களாக மாறி நம்மளுக்கு வந்து புற்றுநோய் வந்து பல இடங்களில் உருவாகுது. இதுதான் வந்து புற்றுநோயின் காரணங்கள். அந்த புற்றுநோய் எதனால் வருது, அது எப்படி வந்து நம்ம வந்து தடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது புற்றுநோய் முக்கியமாக பார்த்திங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா புகையிலை, பான்பராக் யூஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நிக்கோட்டின் இந்த கெமிக்கல் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து உடல்லையோ இல்லை வாயிலையோ தங்கிடும். அதனால் வந்து உங்களுக்கு வாய் புற்றுநோய் வரும். மற்றும் பார்த்திங்கன்னா சிகரெட் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் வந்து உங்களுக்கு வந்து பல விதமான புற்றுநோய்கள் வரும். ஏன்னா அதுலேயும் வந்து நிக்கோட்டின் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மது வகைகள் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா ஆல்கஹால் என்ற கெமிக்கல் இருக்குது. அது உடலில் வந்து எங்கெங்கெல்லாம் தங்குதோ வந்து உங்களுக்கு வந்து புற்றுநோய் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம். அடுத்தது பார்த்திங்கன்னா பதப்படுத்தப்பட்ட உணவுகள். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட் ஜூஸு, பாக்கெட்டில் உள்ள பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அது வருஷ கணக்கில் கெடாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா வினிகரு, சல்ஃபர் டை ஆக்சைடுன்ற கெமிக்கல்லாம் வந்து அதில் சேர்க்குறாங்க. அதனால் அது வந்து என்ன ஆகும்னா நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா உடலில் போய் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து புற்றுநோய் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம்.
அடுத்து பாக்கெட் பால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கெடாமல் இருக்கிறது வந்து வார கணக்கில் அல்லது மாத கணக்கில் வச்சுருக்காங்க. அதில் கெடாமல் இருக்கிறதுக்கு நிறைய வந்து கெமிக்கல் சேர்க்குறாங்க. அதனாலே வந்து புற்றுநோய் வரலாம். அதாவது நல்ல பால்னால் பார்த்திங்கன்னா காலையில் வந்து நீங்கள் வந்து மாட்டிலேருந்து கறந்தீங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் இருக்கும் பெரும்பாலும். அதுக்கு பிறகு நீங்கள் வெளியில் வச்சுருந்தீங்கன்னா திரிஞ்சு போயிடும். இதுதான் வந்து நல்ல பால். இதை வந்து நீங்கள் மாத கணக்குலையோ வருஷ கணக்குலையோ வச்சு பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா அந்த பாலில் உள்ள கெமிக்கல் வந்து நம்ம உடலில் சேர்ந்து புற்றுநோய் உருவாகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுறோம் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஃப்ளோரைடு அந்த கெமிக்கலுங்கிறது இருக்குது. அது எதுக்குன்னா உங்களுக்கு அதிகமாக நுரைகள் வர்றதுக்காக வந்து நீங்கள் சேர்க்குறாங்க. அதை வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணும்போது ஆகும்னா உங்களுக்கு வந்து வாயில் வந்து அந்த ஃப்ளோரைடு தங்கிடும், இல்லாட்டினா உடலில் போய் தங்கிடும். அதனால் வந்து நல்லா வாயை வந்து நிறைய கொப்பளிங்க, தண்ணியை விட்டு நல்லா கொப்பளிச்சிருங்க, உங்களுக்கு இந்த ஃப்ளோரைடு வந்து வெளியாகிடும். டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுறவங்களும் எல்லாம் பார்த்துங்க. இதெல்லாம் வந்து புற்றுநோய் வரும். அடுத்து பிளாஸ்டிக் பாட்டில் பார்த்திங்கன்னா மினரல் வாட்டர் இருக்குது, சமையல் எண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணுறோம். புது பாட்டில் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறையா வந்து உள்ளார வந்து பிளாஸ்டிக் துகள்கள் இருக்கும். அது எல்லாமே வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு மினரல் வாட்டர்லேயோ அல்லது சமையல் எண்ணெயிலையோ கலந்துரும். அது வந்து மாத கணக்கில் வருஷ கணக்கில் இருக்கும்போது கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இருக்கும். அது வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ஆகும்னா அந்த பிளாஸ்டிக் துகள்லாம் உடலில் போய் உங்களுக்கு புற்றுநோய் உருவாகிறதுக்கு சான்சஸ் அதிகம். அடுத்தது பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவுற ஜெல்லு, லிக்யூடு, பவுட்ரு எல்லாமே வந்து கெமிக்கல் தான், கெமிக்கல் பவுட்ரு தான். அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்கிறோம்னா தண்ணியை வந்து நல்லா விட்டு கழுவணும். சில பேர் என்ன பண்ணுவீங்கன்னா தண்ணியை சேமிக்கிறேன்னு சொல்லிட்டு பாத்திரத்தை ஒழுங்காக கழுவ மாட்டீங்க. அந்த கெமிக்கல் வந்து என்ன ஆகும்னா பாத்திரத்தில் இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து சமைக்கும்போது என்ன ஆகும்னா அது வந்து உணவு மூலமாக நம்ம உடம்புல போய் சேர்ந்து அது வந்து புற்றுநோயாக மாறும். அதனால் வந்து பாத்திரம் கழுவுறவங்க நல்லா தண்ணியை விட்டு நல்லா அலசிடுங்க. அடுத்தது தொடர் மன அழுத்தத்தில் உள்ளவங்களுக்கும் வந்து புற்றுநோய் வரும். என்ன காரணம்னா தொடர் மன அழுத்தத்தில் உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து ரத்தம் வந்து கெட்டு போயிடும். அதனால் வந்து உங்களுக்கு வந்து புற்றுநோய் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம். அடுத்தது பார்த்திங்கன்னா நீண்ட நாள் பால் ஊட்டாத தாய்மார்கள், திருமணமாகாத பெண்களுக்கெல்லாம் வந்து மார்பக புற்றுநோய் வரத்துக்கு சான்சஸ் அதிகம். அவங்க வந்து ஒரு 40 வயசுக்கு மேலே என்ன செய்யணும்னா நீங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து உங்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் வந்து உங்களுக்கு செக் பண்ணிக்கிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பிராய்லர் சிக்கன் வந்து எல்லா இடத்துலையும் விற்கிது. அதில் வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஹார்மோன் ஊசியெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அதுவும் அது வந்து ஒரு வந்து கெமிக்கல் தான். அதுவும் உடம்புல போய் சேரும்போது வந்து உங்களுக்கு புற்றுநோய் வரும். அதனால் வந்து பிராய்லர் சிக்கன்லாம் அதிகமாக எடுத்துக்காதீங்க. அடுத்து பூச்சி மருந்து அடிக்கப்பட்ட காய்கறிகள், பழங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற காய்கறிகள்லேருந்து பழங்கள் எல்லாமே வந்து அதிகமாக பூச்சி மருந்து அடிக்கிறாங்க. காரணம் என்னென்னா அதில் பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. அதனால் வந்து காய்கறிகள் பழங்கள்லாம் என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து ஒரு வாம் வாட்டரில் உப்பு கலந்து நல்லா அலசிட்டு யூஸ் பண்ணுங்கள். அதுமாதிரி வந்து ஆப்பிள்லாம் பார்த்திங்கன்னா மெழுகு மேலே தடவுறாங்க. ஏன்னா மாதக்கணக்கில் அதை வந்து கொண்டு வர்றாங்க வெளிநாட்டிலேருந்து. அது கெடாமல் இருக்கிறதுக்காக மேலே வந்து மெழுகெல்லாம் தடவுறாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா ஆப்பிள் சாப்பிட்றவங்க மேலே தோலை எடுத்துகிட்டு சாப்பிடுங்க.
அதே மாதிரி நம்ம அரிசி, கோதுமை எல்லாமே பார்த்திங்கன்னா அதிக விளையணுங்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா ரசாயன உரங்கள் அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதை நம்ம அதிகமாக சாப்பிடும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து புற்றுநோய் வரதுக்கு சான்சஸ் அதிகம். அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லா தானியங்கள்லேயும் வந்து அரிசி, தானியம், பருப்பு எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் வந்து பேக் பண்ணி வச்சுருக்கிறதோ அல்லது சாக்கு மூட்டையில் வைக்கும்போது என்ன ஆகும்னா பூச்சி மருந்து நிறைய கலக்கிறாங்க. என்னென்னா சின்ன சின்ன பூச்சிகள் அதில் பிடிச்சிரும். அதுக்காக வந்து அதிகமாக பூச்சி மருந்து கலக்கிறாங்க. அதை நம்ம ஒழுங்காக அலசாமல் டேரெக்டாக யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த பூச்சி மருந்துகள்லாம் உடலில் சேர்ந்து உங்களுக்கு புற்றுநோயாக மாறதுக்கு சான்சஸ் அதிகம். அதனால் வந்து எல்லாத்தையுமே கழுவி காய போட்டு யூஸ் பண்ணுங்கள் பருப்பு வகைகள்லாம். அடுத்தது மேலை நாட்டு ஃபாஸ்ட் ஃபுட்லாம் உங்களுக்கு தெரியும். அதை வந்து நம்ம பீஸா, பர்கர் எல்லாத்துலேயுமே என்ன பண்ணுறாங்கன்னா டேஸ்ட்டுக்காக அதிகமாக கெமிக்கல் சேர்க்குறாங்க. அதை அதிகமாக சாப்பிடும்போது அதெல்லாம் உடலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து புற்றுநோயாக மாறுகிறது. அடுத்து மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு வந்து புற்றுநோய் வரதுக்கு சான்சஸ் அதிகம். காரணம் என்னென்னா அந்த கழிவெல்லாம் உடலில் தங்கி என்னென்னா ரத்தத்தில் கலந்துரும். அதனால் வந்து புற்றுநோய் பெரும்பாலும் வந்து மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா தோல் புற்றுநோய் வரதுக்கு சான்சஸ் அதிகம். ஏன்னா ரத்தத்தில் கலக்கிறதால என்ன ஆகும்னா தோல் புற்றுநோய் வரும். அடுத்தது சளி இருமல் இருக்கும்போது என்ன பண்ணுவோம், நம்ம உடனே நிப்பாட்டுறதுக்காக என்ன பண்ணுவோம், மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்துக்குவோம். அதனால் வந்து என்ன ஆகும்னா அந்த சளி உள்ள கழிவுகள் நம்ம வந்து இருமும் போது உள்ள அதாவது இந்த சளியெல்லாம் வந்து தடுக்கப்படுகிறது. இது என்ன ஆகும்னா காலப்போக்கில் வந்து நம்ம உடம்புல ரத்தத்தில் கலந்துரும். அதனாலேயும் புற்றுநோய் வரும். அடுத்தது மென்சஸ் பீரியட் தள்ளி போகிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா சில பேர் வந்து மாத்திரை யூஸ் பண்ணுவாங்க. அதனாலேயும் புற்றுநோய் வரும். அது கர்ப்பப்பை புற்றுநோய் வரும். அதனால் இயற்கைக்கு மாறாக எதுவும் செய்யாதீங்க, அதனால் வந்து புற்றுநோய் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா அதிகமாக வறுக்கப்பட்ட உணவுகள் பார்த்திங்கன்னா கார்பன் இருக்கும் அதிகமாக. அது வந்து உடம்புல சேரும்போது புற்றுநோய் வரும். அதாவது பார்த்திங்கன்னா தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக வந்து ரொம்ப ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணுவீங்க. அடுத்தது வந்து பருப்பு வகைகள்லாம் சிலது கடலையெல்லாம் வறுப்பீங்க, அதுவும் வந்து கருப்பாகிற அளவுக்குலாம் வறுக்காதீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா காப்பி கொட்டையெல்லாம் ரொம்ப கருப்பாகிற அளவுக்குலாம் வறுக்காதீங்க. அதெல்லாம் வந்து நார்மலாக வறுத்துட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப வறுத்திங்கன்னா அதில் உள்ள கார்பன் வந்து நம்மளுக்கு வந்து கெமிக்கல் ஆகி அது உடலில் போய் வந்து புற்றுநோயாக மாறும். முக்கியமாக மனிதர்களுக்கு வந்து அதிகமாக புற்றுநோய் எங்கெங்கே வருதுன்னா வாய் புற்றுநோய், மூளை புற்றுநோய், குடல் மற்றும் வயிறு புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், இரத்த புற்றுநோய், மார்பகம் மற்றும் கர்ப்பப்பை புற்றுநோய். இது வந்து பெண்களுக்கு வரும். இது அடுத்தது பாருங்கள், நம்ம வந்து என்னென்ன உணவுகள் எடுத்தால் அது வந்து எப்படி தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
முக்கியமாக வந்து புற்றுநோயாளிகள்
அது வந்து பாக்கெட் பால், இனிப்பு வகைகள், மைதா சார்ந்த உணவுகள், கடுகு, புளி சார்ந்த உணவுகளை முற்றிலும் தவிர்க்கணும். முக்கியமாக வந்து டீ, காஃபி, வெள்ளை சர்க்கரையில் செய்யப்பட்ட இனிப்புகள் மற்றும் அகத்திக்கீரையை வந்து முக்கியமாக நீங்கள் தவிர்க்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா புற்றுநோய் நோயாளிகள் வந்து அசைவ உணவுகள் வந்து முற்றிலுமாக தவிர்க்கணும். நீங்கள் வந்து அசைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் புற்றுநோய் வந்து அதிகமாக தான் வளரும். அந்த செல்களுக்கு வந்து அசைவ உணவு வந்து ஒரு தீனி போடுறது மாதிரி. அதனால் வந்து அசைவ உணவுகள் வந்து முற்றிலுமாக நீங்கள் வந்து தவிர்க்கணும். அடுத்து காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு அரை லிட்டர்லேருந்து என்ன செய்யணும்னா 1 லிட்டர் தண்ணீர் குடிச்சிங்கன்னா வந்து உடம்புல உள்ள கழிவுகள்லாம் வெளியாகிடும். அதனால் வந்து புற்றுநோய் வந்து தாக்கம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது வாரம் ஒரு முறை என்ன செய்யணும்னா நீங்கள் எனிமா எடுத்து மலக்குடலை வந்து சுத்தம் பண்ணணும். அது மாதிரி மாதம் ஒரு முறை பேதி மருந்து எடுத்து வயத்தை சுத்தம் பண்ணணும். இதெல்லாம் சுத்தம் பண்ணும்போது என்ன ஆகும்னா உடம்புல உள்ள கழிவுகள் வெளியாகிடும், உங்களுக்கு புற்றுநோயின் தாக்கம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.
காலையில் பார்த்திங்கன்னா நீங்கள் அருகம்புல் சாறு, மணத்தக்காளி சாறு, வல்லாரை சாறு, அடுத்து நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி, வாழைத்தண்டு சாறு, வெண்பூசணிக்காய் சாறு, வில்வலை சாறுலாம் குடிச்சிங்கன்னா புற்றுநோய் நோய்கள் வந்து உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். குறைந்தது நீங்கள் வந்து 3 மாதத்துக்கு வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால், அதாவது சமைத்த உணவுகள், அதாவது சூடான பொருட்கள் வந்து எதுவும் சாப்பிடக்கூடாது. இயற்கை உணவுகள் மட்டும்தான் நீங்கள் சாப்பிடணும். சமைத்த உணவுகள் வந்து முற்றிலுமாக தவிருங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து புற்றுநோயின் தாக்கம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து வாரம் ஒரு முறை என்ன செய்யணும்னா வந்து நீங்கள் என்ன பண்ணால் வாழை இலை வந்து உடம்பு பூரா கட்டிட்டு கொஞ்சம் வெயிலில் வந்து காலை வெயிலில் படுத்துனீங்கன்னா என்ன ஆகும்னா உடம்புல உள்ள அதாவது கெட்ட கழிவுகள்லாம் என்ன ஆகிடும்னா வந்து உங்களுக்கு வந்து வாழை இலை வந்து இழுத்துரும். அதனால் வந்து புற்றுநோய் தாக்கம் குறைஞ்சிரும். அதே மாதிரி வந்து சூரிய குளியல், அதாவது வந்து சன்பாத்து, காலையில் 8லேருந்து 10 மணி வரைக்கும் உள்ள வெயிலில் வந்து ஒரு 2 மணி நேரம் வந்து நம்ம படுத்திருந்தோம்னா உங்களுக்கு வந்து உடம்புல உள்ள கழிவுகள்லாம் வெளியாகிடும். அதாவது வியர்வை மூலமாக வெளியாகிடும். அதனாலே வந்து புற்றுநோய் தாக்கம் வந்து குறையிடும். அடுத்து பழங்கள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா கேரட்டு, சீத்தாப்பழம், சப்போட்டா பழம் அதிகமாக சாப்பிடுங்க. அடுத்து மாதுளம்பழம், கொய்யாப்பழம், பேன் வாழைப்பழம், மாம்பழம், ஆரஞ்சு, அன்னாசி, பேரிக்காயெல்லாம் அதிகமாக சாப்பிடுங்க. பச்சை காய்கறிகள் மட்டுமே சாப்பிடுங்க. முக்கியமாக வந்து புற்றுநோயாளிகள் அதாவது தேங்காய், முட்டைக்கோசு, ஊற வைத்த அவல் இதெல்லாம் வந்து அதிகமாக எடுத்துக்கங்க. முளைக்கட்டிய தானியங்கள் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்ன செய்யணும்னா கொள்ளு எடுத்துக்கலாம், பச்சை பயிறு எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் வந்து அதிகமாக வந்து சேர்த்துங்க, புற்றுநோயின் தாக்கம் வந்து குறைஞ்சிரும். அது மாதிரி எல்லா உணவுகளையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா மஞ்சள் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா வந்து புற்றுநோயும் வராது, வந்தாலும் வந்து குறைய ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. அடுத்தது ஒவ்வொரு புற்றுநோய்க்கும் என்னென்ன நம்ம மருந்து எடுத்துக்கிறது பார்ப்போம். வயிற்று புற்றுநோய் உள்ளவங்க என்ன செய்யணும்னா காலைல வெறும் வயிற்றுல வந்து வில்வ இலையோட என்ன செய்யணும்னா மிளகு கொஞ்சம் சேர்த்து அரைச்சி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு எடுத்து வந்து என்னென்னா காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தீங்கன்னா வயிற்று புண்ணு அது வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து கல்லீரல் புற்றுநோய்க்கு உள்ளவங்க என்ன பண்ணணும்னா வில்வ இலையோட மிளகு சேர்த்து அதையும் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு எடுத்து என்ன செய்யணும்னா தயிரில் நல்லா கலந்துட்டு காலையிலையும் மாலையிலையும் வந்து வெறும் வயிற்றில் பருகுனீங்கனாலும் உங்களுக்கு வந்து கல்லீரல் புற்றுநோய் குறைய ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா கரிசலாங்கண்ணி இலை கிடச்சினாலும் என்ன செய்யலாம்னா அதை சாறு எடுத்து தேங்காய் பாலுடன் வந்து நீங்கள் சேர்த்து என்ன பண்ணால் நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் குடிச்சிங்கனாலும் உங்களுக்கு வந்து கல்லீரல் புற்றுநோய் வந்து குறைஞ்சிரும். அடுத்து மலக்குடல் புற்றுநோய் உள்ளவங்க என்ன பண்ணால் குப்பைமேனி இலையை எடுத்து அதை வந்து நல்லா அரைச்சிட்டு தேங்காய் பாலுடன் இல்லைன்னா பசும்பால், நாட்டு பசும்பால் கிடச்சிதுன்னா அதோட சேர்த்து காலையிலையும் மாலையிலையும் வந்து உணவுக்கு பின்பு நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு மலக்குடல் புற்றுநோய் வந்து சரியாயிடும். ரத்த புற்றுநோய் உள்ளவங்க என்னன்னா நித்திய கல்யாணி பவுடர் கிடைக்கும். இல்லாட்டினா நீங்கள் நித்திய கல்யாணி பூ ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா அதை கொஞ்சம் அரைச்சி என்ன செய்யணும்னா இஞ்சி ஜீரகம் எல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சு காலையிலையும் மாலையிலும் என்னம்னா உணவுக்கு பின்னும் நீங்கள் குடிச்சிங்கனாலும் நல்லா முன்னேற்றம் கிடைக்கும். இது கிடைக்கலன்னா அருகம்புல் சாறு என்ன வெறும் வயிற்றுல குடித்தாலும் உங்களுக்கு வந்து ரத்த புற்றுநோய் குறைஞ்சிரும். ரத்த புற்றுநோய் உள்ளவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரத்தத்தின் அளவு வந்து குறைஞ்சிரும் உடம்புல. அதனால் வந்து அதிகமாக பழம் எடுத்துங்க, அதிகமாக பழசாறு எடுத்துங்க, உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து கர்ப்பப்பை புற்றுநோய் உள்ளவங்க என்ன செய்யணும்னா கலர்ச்சிக்காயின்னு வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பவுடராக வாங்காதீங்க, காயாக வாங்கிட்டு வந்து என்ன செய்யணும்னா அது தோலை எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா பொடியாக்கி அதை பவுடராக்கி மிளகுத்தூள் ரெண்டையும் கலந்துட்டு என்ன செய்யணும்னா அதை வந்து காலையில் மாலையிலையும் என்ன பண்ணால் வெந்நீரிலோ அல்லது வந்து கருப்பட்டி தேனில் கலந்தோ என்ன செய்யணும்னா நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கர்ப்பப்பை புற்றுநோய் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து நம்ம சித்தர்கள் வந்து கண்டுபிடிச்சி நமக்காக வந்து இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து புருவன், அதாவது நிறையா நான் வந்து புற்றுநோயாளிகள் வந்து இதெல்லாம் செஞ்சு உங்களுக்கு வந்து புற்றுநோயெல்லாம் சரியாக இருக்குது. அதனால் இங்கிலீஷ் மருந்துக்கு போகாமல் இதை வந்து அதிகமாக எடுத்துக்கங்க, நிச்சயமாக வந்து உங்களுக்கு புற்றுநோய் வந்து குணமாகும். அடுத்து மார்பக புற்றுநோய் உள்ளவங்க என்ன செய்யணும்னா நம்ம வந்து குழம்புக்கு அதாவது சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற மஞ்சளை வந்து அந்த புற்றுநோய் உள்ள இடத்துல தடவி நீங்கள் குளிச்சிங்கனாலும் சரியாயிடும். மேல் பூச்சா பூசணும். இல்லாட்டினா கஸ்தூரி மஞ்சள் கிடைச்சாலும் அதை வந்து அந்த இடத்துல பூசிட்டு நீங்கள் குளிச்சிங்கன்னா வந்து அது வந்து சரியாயிடும். இது இல்லாமல் வந்து நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா செந்தில் இலைன்னு ஒரு இலை கிடைக்கும், அது பவுட்ரு. அது வந்து ஜீரகம் மிளகு ரெண்டையும் சேர்த்து கொதிக்க வச்சு அதை உள்ளுக்குள்ளே குடித்தாலும் வந்து உங்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் வந்து சரியாயிடும். அடுத்து வாய் மற்றும் மூளை புற்றுநோய் உள்ளவங்க என்ன செய்யணும்னா மஞ்சளை வந்து அதிகமாக உணவில் சேர்த்துக்கணும். அது மாதிரி அடர் பச்சை நிற காய்கறிகளை வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். கீரை, பூண்டு, திராட்சை, சோயா, தக்காளி போன்ற உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து புற்றுநோயின் தாக்கம் குறைய ஆரம்பிச்சிடும். முக்கியமானது என்னென்னா புற்றுநோயால் வந்து கடைசி பட்சமாக தான் வந்து நீங்கள் வந்து ஹீமோதெரப்பிக்கு போகணும், அதாவது ரேடியேஷன். இதை நீங்கள் எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா உடல் வந்து மெலிந்து போயிடும், உங்களுக்கு வந்து முடியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும், நகங்களும் கொட்ட ஆரம்பிச்சிடும், பல்லு சொத்தையாகிடும், உடல் முழுதும் பார்த்திங்கன்னா பயங்கரமான வலி இருக்கும். அதனால் இந்த கீமோதெரப்பிக்கு மட்டும் கடைசி பட்சமாக செய்யுங்க. அதுக்கு முன்னாடி வந்து இந்த நாட்டு மருந்து, அதாவது நம்ம சித்த மருந்து இதெல்லாம் எடுத்து ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக குறைஞ்சிரும். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணால் அந்த அசைவ உணவுகள் இது மாதிரி வந்து சமைத்த உணவுகள்லாம் இல்லாமல் இதை மட்டும் நீங்கள் எடுத்தீங்கனாலே முற்றிலுமாக உங்களுக்கு வந்து குணமடைந்துடும். இந்த கீமோதெரப்பி எடுக்கிறவங்க என்ன செய்யணும்னா அதாவது வந்து ஒரு மிளகு, அருகம்புல் சாறு, அப்புறம் வந்து இஞ்சி இதெல்லாம் வந்து சேர்த்து அரைச்சி ஒரு 3 டம்ளர் அதை வந்து என்ன செய்யணும்னா கொதிக்க வைத்து 1 டம்ளர் அளவுக்கு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு நீங்கள் வந்து தினமும் வந்து காலையிலையும் சாயங்காலமும் எடுத்திங்கன்னா அந்த வலி, அதாவது உடம்பெல்லாம் செம்ம வலியாக இருக்கும் கீமோதெரப்பி எடுத்தவங்களுக்கு, இதெல்லாம் வந்து சரியாயிடும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இயற்கை வந்து நம்மளுக்கு கொடுத்த வரங்கள், அதாவது பார்த்திங்கன்னா இந்த மருந்துகள்லாம் வந்து நம்ம வந்து சித்தர்கள் கண்டுபிடித்தது. இது வந்து புருவன் தான், நிறைய பேருக்கு வந்து இதெல்லாம் வந்து சரியாக இருக்குது. அதனால் வந்து அலோபதிக்கு போகாமல் ஆரம்ப காலத்து ஸ்டேஜில் உங்களுக்கு சித்த மருந்து இது மாதிரி நம்ம மருந்துகளை வந்து எடுத்துக்கங்க, உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து புற்றுநோய் வந்து குணமாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் இதை ஷேர் செய்வோம் மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.